ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது சைதாப்பேட்டில் சென்னையில் ரகுநாதபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோவிலில் ஆடிப்பூரம் சிறப்பு வழிபாடு தான் இது. அந்த டைமில் என்னால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, அதனால் எடிட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியுது. ஒரு பாட்டோட இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் தடவையாக நான் பாட்டு பாட போகிறேன். கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா. விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி, விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி. பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.